என்னங்க இப்படி திட்டிட்டீங்களே அவளை. அவள் என்ன நினச்சிக்குவானே தெரில. ட்ரெஸ்ஸை கூட வாங்காமல் போயிட்டாத்த, அதான் மனசு கஷ்டமாக இருக்குது. குகன் வந்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன் அத்தை? ஏன் அத்தை பண்ணீங்க இப்படி?
ஏண்டி, அவள் என்னை பெரிய மனுஷன்னு கூட பார்க்காம இப்படி பேசுனா அவ்வளோ இதுவும் சொல்லாமல் பொருளை வாங்க மாட்டேறான்ட்டு இப்போ வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. அவள் எப்படிலாம் திட்டினான்னு நீயே பார்த்தேல, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லை? விடு, அப்படிப்பட்ட பொண்ணு இப்போவே போனது நமக்கு சந்தோஷம்தான். அவள் வேணாம் விடு.
அம்மா, என்னம்மா பண்ணுறீங்க? என்னம்மா சேலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா? இவ்வளோ சீக்கிரம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க? பிரியா பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்தியா, இல்லை அவளுக்கு பிடிக்காத மாதிரி எடுத்து கொடுத்தியாம்மா?
டேய், அந்த பொண்ணு உனக்கு வேணாண்டா. அங்கே ட்ரெஸ்ஸு கடையில் காசு இல்லைன்ட்டு கம்மியான காசில் எடுத்துக்கோன்னு சொன்னோம் புடவை. அதுக்கு அவள் என்ன என்ன பேச்சு பேசுனா தெரியுமா? அவள் அம்மாவும் இவளும் சேர்ந்து நம்மளை பிச்சைக்காரங்கன்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்கடா.
என்னம்மா சொல்கிறீங்க? பிரியா அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டா, எனக்கு தெரியும். பாட்டி, நீயா ஏதாவது சொல்லாத. பிரியா நம்ம ரேஞ்சு தெரிஞ்சுதான் எடுப்பா. அவ அந்த அளவுக்கு ஆசைப்படுற பொண்ணெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக அவ பேசியிருக்க மாட்டா.
டேய், உனக்கு தெரியாது, நாலாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடுத்ததுக்கு லட்சக்கணக்கில் வேணும்னு கேட்குற ஆளுகடா. நம்ம வசதிக்கு ஒரு பத்தாயிரமோ பன்னெண்டாயிரமோ அந்த ரேஞ்சில் புடவை எடுத்துக்கிட்டா பரவாயில்ல. இவ புடவைக்கே லட்சக்கணக்கில் போனால் நம்மக்கிட்ட ஏது காசு? அதுக்கு கம்மியாக எடுத்து கொடுத்ததுக்கு அவங்க ஆய் என்னன்னா அந்த பேச்சு பேசுகிறா. என்கிட்ட காசு வாங்கி வாங்கியிருக்க வேண்டியதானு கேட்குறா. நம்ம அந்த அளவுக்கு பிச்சைக்காரங்களா போயிட்டோமா? அதுதான் பிடிச்சி நாலு வாங்கு வாங்கி விட்டேன்.
அம்மா, பிரியா அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டா. உண்மையை சொல்லுங்க, என்ன நடந்ததுமா? உண்மையிலே பிரியா காசு கூட போட்டு தான் வாங்கணும்னு சொன்னாளா? சொல்லுங்கம்மா. எனக்கு என்னமோ அப்படி தெரியல. இந்த கிழவிதான் ஏதோ சண்டையை மூட்டி விடுறதுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்குன்னு தோணுது. எதா இருந்தாலும் உங்கள் பேச்சை கேட்டு நான் ஆட போகிறதில்ல. நான் நேரில் போய் பிரியாட்டே கேட்டுக்கிறேன். நீ ஒன்றுக்கு ரெண்டா ஏற்றி விட்றேன்னு எனக்கு நல்லா தெரியும். எதா இருந்தாலும் நான் நேர்லேயே போய் பார்த்துக்கிறேன். மா, நான் கிளம்புறேன். நீங்களும் உண்மையை சொல்ல மாட்டீங்கல்ல?
பிரியா கண்ணு, என்ன இருந்தாலும் நீ அந்த இடத்துல அப்படி பேசியிருக்க கூடாதுமா. பாரு, அவங்க மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ உங்க அண்ணிட்டையும் உங்க அண்ணட்டியும் நான் என்னன்னு சொல்லி சமாளிக்க சொல்லு. அவங்க கொஞ்சம் கூட பேசுனா நீ அமைதியாக போயிருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்குமாமா? ஏன் கண்ணு இப்படி பண்ணுன? இப்போ என்னதான் நம்ம பண்ணுறது சொல்லு. குகனை எப்படி சமாதானப்படுத்துறது?
அம்மா, உனக்கே தெரியும்ல நான் எந்த அளவுக்கு பொறுமையாக போனேன்னு. அவங்க தான் என் வாயை கிளறுனாங்க. நான் எவ்வளவோ பொறுமையாக போயிட்டேம்மா. அவங்க உன்னை பேசவும் தான் எனக்கு கோவம் வந்துச்சு. அதுவும் கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாமல் பேசுனாங்க.
பெரியவங்கன்னா நாலு வார்த்தை அப்படி இப்படின்னு பேசதாம்மா செய்வாங்க. நம்ம தான் பொறுமையாக போகணும்.
பிரியா, சேலையெல்லாம் எடுத்துட்டியா? எங்கே சேலையெல்லாம் காட்டு. என்ன கையில் ஒன்றுமே இல்லாமல் வந்திருக்கிறீங்க?
என்னாச்சு பிரியா, ஏன் சேலை எடுக்கல? அதை ஏம்மா கேட்குற, அங்கே ஒரே பிரச்சனைமா. உங்கள் ஆயா இருக்காங்கல்ல, அவங்க பேச இவ பேச மாற்றுக்கட்டில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு வந்துட்டாங்க. இவ நாலாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்திருந்தாமா, நான் கூட காசு தரேன் கொஞ்சம் கூட எடுத்துக்கன்னு சொன்னதுக்கு அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. ஏன் பிரியா, உண்மையிலேவா பிரியா? அவங்க தான் அந்த மாதிரி ஆளுதான் உனக்கு தெரியும்ல, அப்புறம் ஏம்மா சண்டை போட்ட? அவங்க எப்படா நமக்கு சண்டையை மூட்டி விடலான்னு தான் இருக்கிறாங்க. நீ அவங்கள்ட்ட போய் எதுக்குமா அப்படி சண்டை போட்ட? அவங்க எப்படா உன்னைய பிரித்து விடலான்னு தான் இருக்கிறாங்க, என்னம்மா அப்படி பண்ணிட்ட? அண்ணி போதும் அண்ணி, எனக்கு இந்த கல்யாணமே வேணாம் அண்ணி. இவங்கள்ட்டெல்லாம் பேச்சு வாங்கி நான் அந்த கல்யாணத்தை பண்ணணுமா? நான் ஒரே ஒரு ஆள், குகனுக்காக மட்டும்தான் பொறுமையாக போனேன். எனக்கு இப்போ அந்த பொறுமை பத்தாது. என் முன்னாடியே என் அம்மாவை அந்த பேச்சு அந்த பாட்டி பேசுது. ஒரு மகளாக அந்த இடத்துல இருந்தால் யாருக்காக இருந்தாலும் கோவம் வரதான் செய்யும்.